ஆ ஆ ஆ ஆ ஆ. நீ தந்த அறிவுக்கும் இணையில்லா அன்புக்கும் வாழ்த்து சொன்னா சந்தோஷந்தான். செதுக்கும் உன் திறமைக்கும் சிகரங்கள் சேர்ப்பதுக்கும் வாழ்த்து சொன்னா சந்தோஷந்தான். நீங்க சொல்லும் அட்வைஸ் சத்தம் ஆதாரமா நெஞ்சில் நிற்கும். குருவே உன் பேர் சொன்னா கவிதை கொட்டும். நீ தந்த அறிவுக்கும் இணையில்லா அன்புக்கும் வாழ்த்து சொன்னா சந்தோஷந்தான். செதுக்கும் உன் திறமைக்கும் சிகரங்கள் சேர்ப்பதுக்கும் வாழ்த்து சொன்னா சந்தோஷந்தான். தடுமாறும் தமிழைத்தான் தண்ணீராய் குடிக்க வைத்து இரும்பான இங்கிலீஷை இனிக்க வைத்து கழுத்தறுக்கும் கணக்கைத்தான் கரும்பாக கனிய வைத்து அறுவையாம் அறிவியலை அறிய வைத்து வரலாறையும் என் வாழ்வையா சொல்லித் தந்து படிக்க வைக்கும் பொது அறிவும் வாழ்வியலும் புரிய வைக்கும். குருவே உன் முன்னால பணிஞ்சு நிற்போம். நீ தந்த அறிவுக்கும் இணையில்லா அன்புக்கும் வாழ்த்து சொன்னா சந்தோஷந்தான். செதுக்கும் உன் திறமைக்கும் சிகரங்கள் சேர்ப்பதுக்கும் வாழ்த்து சொன்னா சந்தோஷந்தான். சந்தேகம் யான் கேட்க விளக்கந்தான் நீ சொல்ல வெறுப்பெல்லாம் பறந்தோட அதை கேட்டுத்தான். தோல்வியத்தான் தோற்கடிக்கும் வாழ்க்கையிலே வெல்ல வைக்கும் இருள் கூட ஒளியாகும் கற்று தந்தா. நெத்தியில புத்தியத்தான் ஆள வச்சு படிக்க வைக்கும் அறிவால எங்களைத்தான் பூட்டி வச்சு பொது வரலாறு உருவாக்க துணையா நின்ன. நீ தந்த அறிவுக்கும் இணையில்லா அன்புக்கும் வாழ்த்து சொன்னா சந்தோஷந்தான். நீங்க சொல்லும் அட்வைஸ் சத்தம் ஆதாரமா நெஞ்சில் நிற்கும். குருவே உன் பேர் சொன்ன கவிதை கொட்டும். நீ தந்த அறிவுக்கும் இணையில்லா அன்புக்கும் வாழ்த்து சொன்னா சந்தோஷந்தான். செதுக்கும் உன் திறமைக்கும் சிகரங்கள் சேர்ப்பதுக்கும் வாழ்த்து சொன்னா சந்தோஷந்தான்.